அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சத்துமாவு கஞ்சி நம் உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவி செய்யும். இதுக்கு தேவையான பொருட்களை நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இதை எல்லாத்தையும் அடுப்பில் சிம்மில் வச்சு மிதமான சூட்டில் நல்லா வறுத்து ஆற வைக்கணும். அப்புறம் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தீங்கன்னா சத்து மாவு ரெடி. ஒரு டம்ளர் கஞ்சி தேவைன்னா ஒன்னேகால் டம்ளர் தண்ணி வச்சு ஒரு பெரிய ஸ்பூனில் மாவை ஒரு பெரிய ஸ்பூன் நிறைய மாவு போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். அதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். கரண்டியால் கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா கொதித்த பிறகு சிம்மில் வச்சு அப்படியே ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷம் ஆகும் இந்த கஞ்சி ரெடி ஆகிறதுக்கு. இந்த கஞ்சி நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இதில் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். இனிப்பு வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க உப்பு கலந்து இந்த கஞ்சியை நம்ம குடிக்கலாம். காலையில் காஃபி டீ எல்லாம் அவாய்ட் பண்ண நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கஞ்சியை எடுத்துக்கலாம். அது இல்லாமல் ஆஃபீஸ் போகிறவங்க, கொஞ்சம் சாப்பிட காலையில் லேட் ஆகும், பசி தாங்க முடியலன்றவங்கெல்லாம் இந்த கஞ்சியை நம்ம எடுத்துக்கலாம். இந்த கஞ்சி பசியை நல்லா தாங்கும். இதை ஒரு கப் குடிச்சிக்கிட்டால் நம்ம சாப்பிட்ற அளவை கூட நம்ம குறைச்சிக்கலாம். இந்த த கஞ்சியை குடிப்பதனால நமக்கு நல்ல ஒரு எனர்ஜியும் கிடைக்கும். ஏன்னா இதில் ப்ரோட்டீன் தான் அதிக அளவில் இருக்குது, கார்போஹைட்ரேட் குறைவாக தான் இருக்குது. இந்த சத்து மாவு கஞ்சியை தேவைப்படுறவங்க செஞ்சு பார்த்துட்டு அதை ரெடி பண்ணி கஞ்சியாக சாப்பிட்டுட்டு எனக்கு சொல்லுங்கள். Thank you.